வேண்டாம்.
யார?
திரி இருக்குன்னு எவனாவது கொளுத்திட போறான்.
கொளுத்திர போறான் பாத்துக்கோ.
ஏமா எனக்கு தெரிஞ்ச பேரும் அந்த ஒரு பேரம் தான்மா.
அப்படியா?
ஆமா.
திரிசெல்லாம் வேண்டாம்.
சரி.
ஏடி அக்கா, உனக்கு நல்ல பேர் சொல்லு பாப்போம்.
என்ன என்ன எங்க ஊர்ல எல்லாம் பிறக்க பிள்ளைக்குள்ள நான் தான் பேர் விடுவேன்.
நல்ல பேர் சூட்டுவியா?
ஆமா ஆமா, மறுநாளே தூக்கிட்டு வந்துருவாங்க வீட்டுக்கு.
அப்படியானால் தூக்கிட்டு வந்துருவாங்க.
ஆமா ஆமா
சரி, உனக்கு பேர் சூட்ட பிடிக்குமா பிடிக்காதா?
ஏன்னா அவிய பேர் விட்டு நிறைய பேர் எங்கெங்கெல்லாமோ இருக்காவ.
ஆமா ஆமா.
ஆமா,
அதானே கேட்டேன்.
ஏடி
அதுலயும் இடைவெளியில பேர் மாத்தணும்னா அண்ணன் கிட்ட போகலாம், அழகுடனே பேர் மாத்திடுவாரு.
நல்லா ஓல்டா ஓல்டா நீங்க விடுமா.
சரி அண்ணே, நல்ல பேரா சொல்லுவேன்னு சொல்றீங்க,
ஆ
ம்.
எப்படி பேர் விடுங்க? பழைய பேர் சொல்லுவீங்களா, புது பேர் சொல்லுவீங்களா?
இப்போ புதுசாக வந்துருக்குமா பேர், நல்ல பேருமா.
புது பேரா?
அப்படியா? சரி, புது பெயர் சொல்லுங்க.
சில்லாட்ட சில்லாட்டன்னு விடுங்க.
டேய், அது ஓ மகனுக்கு நீ சில்லாட்டேன்னு விடுறா.
ம். அதே பேரு.
டேய், சில்லாட்டனா யாராவது கொளுத்திருவாங்கடா.
ஐயோ இல்லைம்மா, கொளுத்துவாங்க சில்லாட்டையா?
ஆ ஆமா, கொளுத்தி தான் தீ பத்தைக்க முடியும்.
அப்ப அந்த பேர் பிடிக்கலையோ?
நல்லாவே இல்லை.
அடே, இது புது பேரெல்லாம் நல்லாவே இல்லை.
சூர் பண்ண விடுங்க.
சோற்பலகையா?
அத உன் மோளுக்கு கொண்டு வை.
சூர்பனகன்னா அது அசுர குலத்துல உள்ள பேரு.
அது இல்லையாப்பா?
அம்மா வந்து தெய்வ குலம்.
அப்படியா?
ஆமா, அந்த பேரு நல்லா இல்லை.
இந்த பேரு நல்லா இல்லையோ?
ஆமா, உன்னையெல்லாம் பேர் வைக்க ஃபங்க்ஷனுக்கு கூட்டம் பாத்தியா?
ஏன் கூட்டிட்டு வந்தது யாருப்பா?
யாரு பிடிச்சு தூக்கிட்டு போங்கப்பா.
இது பத்திரிக்கை எதுக்கு கொடுத்திய முதல்ல எழுது.
ஆமா, பத்திரிக்கையும் வேஸ்ட், பழங்களும் வேஸ்ட் ஆகி போச்சு.
ஆமா சரி, கடைசியில ஒரு பாட்டி வந்திருக்காங்க, அந்த கரைக்கு இருக்காங்க,
பாத்தியா?
சரி
ஆமா.
அவகிட்ட கேளுங்க.
டே பாட்டி,
ஏ பாட்டி,
ஐயா பெரியவரே,
பாட்டி காப்பி குடிக்கிற பிஸியில இருக்கிறாங்க.
அது குட்டி பாட்டிக்கு கொஞ்சம் காஃபி ஆளாது.
அப்படியா?
ஆ
பாட்டி நல்ல கதை, நல்ல பெயர் விடுவீங்களா?
பேரு பேரு.
அப்படியா?
ஆமா.
ஆமா, பேர் நாம நீங்க தான் சூட்டணும் என் மகளுக்கு.
பிள்ளை என்ன இல்லை
பிள்ளை பிறந்திருக்க பொட்ட பிள்ளையா?
இல்லையா?
ஆமா,
அப்ப சூர் பண்ண விடுங்க.
இன்னும் என்ன சூர்பனகெல்லாம் ஆகி விட்டுருக்கு.
பாத்தியா? எடி அக்கா,
ஆமா அண்ணே, என் தங்கச்சி உனக்கு ஞாபகம் இருக்குதா?
என்ன?
இப்படிதான் ஒரு கோயில்ல ஒரு பிள்ளைக்கு பேர் வைக்கணும்னு சொல்லி பரட்டைங்கிற பேர் தவிர வேற யாரு பேரும் ஏறல.
ஆ பாத்தியா?
ஆமா, ஒருத்தரை மாத்தி பரட்டை பரட்டைன்னு பேர் விட்டா. இப்போ மாறி மாறி சூர்பனகன்னு சொல்லிட்டு இருக்கா.
மாத்தி மாத்தி ஒரே பரட்டையா இருந்திருக்கு.
ரெண்டு அடி போடாண்டாமா?
சூர்ப்பு நகையெல்லாம் நமக்கு ஆகாது என்று சொல்லி பெண்ணான அருள்மொழியானவள் பிறந்திருக்கக்கூடிய பெண் குழந்தைக்கு என்ன நாமம் சூட்டுகின்றார்கள் தெரியுமா?
ஆகையினா
ஆ ஆ, ஆ.
என்ன நாமம் சூட்டுகின்றார் என்று சொன்னால், அழகுடனே அந்த பரமசிவனுடைய மனைவி அல்லவா,
சரி
ஆமா,
ஆகையால் பார்வதிதேவி என்று சொல்லி அழகு நாமத்தை சூட்டி வளர்த்து வருகின்றார்கள்.
ஆ
சரி.
சரிதா.
அப்படி வளர்த்து வரக்கூடிய தருணத்தில் மேலும் அங்கு என்னென்ன நடக்கிறது என்று சொன்னால், சத்தமாக தொட்டிலே,
ஆ என்னம்மா நடக்கின்றது?
ஏ சத்தமாக தோட்டிலே
சத்தமாக தொட்டிலே படுத்து நல்ல புரண்டல்லவோ,
ஓ படுத்து நல்ல புரண்டல்ல
அம்மா புரண்டல்லவோ, நல்ல நல்ல நடையுமிட்டு,
நீ நல்ல நல்ல நடையோ வீட்டு
அம்மா நடையோ வளர்ந்து வாராள் பார்வதியா, வளர்ந்து வாராள் பார்வதி.
அம்மா பார்வதியாள்
பட்டு நல்ல சேலையதை, பட்டு நல்ல சேலை,
நல்ல சோலையாதை
அம்மா சேலையதை
பட்டு நல்ல உடுத்திடுவாள், பட்டு நல்ல உடுத்திடுவாள்.
அம்மா பட்டு நல்ல சேலையதை, பட்டு நல்ல சேலையதை
பட்டு நல்ல சேலையாதை
சேலையதை
அம்மா அழகுடனே எடுத்தணிவாள், அழகுடனே எடுத்தணிவாள்.
10 நல்ல வயது வரை, 10 நல்ல வயது
வயது வரை
அம்மா வயது வரை
பந்தடித்து விளையாட, பந்தடித்து விளையாட,
அடித்து விளையாட
அம்மா 10 நல்ல வயது வரை, 10 நல்ல வயது வரை
நல்ல வயது வரை
வயது வரை.
அம்மா பந்தெடுத்து விளையாட, பந்தெடுத்து விளையாட.
இப்படியாகவே
ஆ
ஆமா
அம்மையுமே பார்வதா தேவியானவள் அழகுடனே வளர்ந்து வருகிறாள்.
சரி.
சரியா?
அப்படி வளர்ந்து வரக்கூடிய தருணத்திலே
ஆ
அம்மா.
பார்த்தாள் அருணவள்ளியானவள்,
என்ன என்னம்மா செய்கின்றார்?
ஆ
பிறந்திருப்பது பெண் குழந்தை, ஆகையால் நகை நட்டுக்கள் எல்லாம் சிறு வயதிலே அணிகின்றார்.
ஆமா
ஆமா.
சரி.
அப்படி அணிந்த அழகுடனே பிள்ளையை வளர்த்து வரக்கூடிய தருணத்திலே
சரி.
ஆமா
10 வயசாகுது.
ஆ
சரி.
10 வயதான உடனே பார்த்தாள் பார்வதா தேவியானவள்
என்ன என்னம்மா
ஆ
அந்த தெருக்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை கூப்பிடுறா.
செய்கின்றார்?
சரி.
ஆ
அம்மா சின்ன பிள்ளைகளே எல்லாம் வாங்க,
ஆ என்னம்மா?
என்ன என்ன என்னடி?
நம்ம இன்னைக்கு விளையாடுவோமாடி.
ஆ விளையாடலாமா?
ஆ விளையாடலாமா?
விளையாடலாமா?
ஆ
ஆ
உனக்கு தெரிஞ்ச விளையாட்டை முதல்ல சொல்லு பார்க்கலாம்.
ஏம்மா எனக்கு நல்ல விளையாட்டு தெரியும்.
என்ன விளையாட்டு?
நம்ம எல்லாரும் ஒன்னா போய் தண்ணிக்குள்ள முங்கிருவோம்.
ஆ, தண்ணிக்குள்ள.
நான் 100 எண்ணுவேன் கரையில நின்று.
சரி.
சரி.
யார் 100 என்ற வரை உள்ள இருக்கீங்களோ
ஆ
ஆ,
அவங்க தான் வின்னர்.
ஆமா அதோட சரி.
வின்னர். அதுக்குள்ள அவங்க எமலோகம் போயிருவாங்க.
ஆமா. இது அப்ப இன்னொரு விளையாட்டு இருக்கு, கபடி விளையாடுவோமா?
என்ன விளையாட்டு? கபடி விளையாண்டா காலு உடைஞ்சிருண்டி, என்ன கட்டிக்கிறதுக்கு யார் வருவா?
ஆ கபடி நல்லா இருக்கும்ல. நீ ஓடிக்கிட மாட்டா, நீ ஓடிக்கிட மாட்டா, நான் ஓடிக்கிட மாட்டேனா?
நீ ஓடிட மாட்டாவா? அப்படியா?
என்னம்மா சொல்றீங்க? அது சரிதான், நீங்க ஒல்லியா இருக்கீங்க ஓடிக்கிடுவீங்க.
ஆமா,
நான் பூசணிக்காய் மாதிரி இருக்கேன், கீழே விழுந்தோன்னா ரெண்டா வடிச்சிருவேன்.
ரெண்டா வெடிச்சிருவா பாத்துக்க.
ஏம்மா எனக்கு தெரிஞ்ச விளையாட்டு அவ்வளவுதான்.
எடி அக்கா, உனக்கு என்ன விளையாட்டு தெரியும்?
என்ன என்னம்மா? ஏ எனக்கு தானே என்ன ஓடி பிடிச்சு விளையாடுவோம்.
ஆமா, ஓடி பிடிச்சா?
ஆமா அம்மா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒருத்தர் ஒருத்தரை தொடர்ந்தா ஓடி பிடிச்சு ஓடி பிடிச்சு விளையாடுவோம்.
யாரோட ஓடி பிடிச்சு விளையாடணும்? ஓடி
ஆ
ஐயா, நான் ஓட போறேன் ஓட போறேன்னு பயந்து போனேன்.
டேய்,
ஆமா
கொடை அடிக்கிறதுக்கு ஆள்லாம் போயிருந்தா
ஆமா, ஓடி போயிட்டானே யார் பாக்குறது? எடி ஓடி பிடிச்சு விளையாடுறது நல்லா இல்ல.
ஆ
நல்லா இல்லையோ?
அப்படியாம்மா?
ஆமா எடி தங்கச்சி, நீ ஒரு நல்ல விளையாட்டு சொல்லு பார்க்கலாம்.
ஆ
எனக்கு அப்பா அம்மா விளையாட்டு ரொம்ப பிடிக்கும்.
அப்பா அம்மா விளையாட்டா?
ஆமா,
டேய், ஒரே அப்பா அம்மா விளையாட்டுலயே இருடா.
எனக்கு ரொம்ப பிடிச்ச விளையாட்டு இருக்கதா அது நீங்க அம்மாவா
அது எப்படி விளையாடணும்? ஆமா,
சரி.
அப்பாவா?
ஆ
ஆ
சரி.
ஆ சரி சொல்லுப்பா, சிரிக்காம சொல்லணும் அல்லவா?
ஆமா, இதெல்லாம் நம்ம
அப்பா.
ஆ
பிள்ளைங்க.
ஆ
ஆ
பாத்தியா, பிள்ளைகள் தான் பெருசு பெருசா இருக்கிறாங்க.
சரி.
சோறு பொங்குமா,
ஆ
சரி.
குழம்பு வைக்குமா,
ஆ
ஆ
ஆ
காபி குடிச்சு காபி குடிங்க காபி குடிங்க.
சரி, காப்பி குடிச்சாச்சு.
அந்த நான் சோறு பொங்கும் போது நீங்க என்ன ரெண்டு அடி அடிப்பீங்களா?
ஆ
நான் வேற எவனையாவது கூப்பிட்டு ஓடிடுவேணும்.
பாத்தீங்களா, நல்ல வேலையா இருக்குதே.
அடி இதெல்லாம் ஒரு விளையாட்டா?
ஆ
இந்த 10 வயசுல இந்த விளையாட்டு தான்மா விளையாடணும்.
ஏம்மா நீங்க ஒரு விளையாட்டு சொல்லுங்க பேசாம.
இது நல்ல விளையாட்டு இல்லையா? பிடிக்கலையோ?
எங்களுக்கு தான் இப்படி தெரியலங்கிறீங்க, நீங்க ஒரு விளையாட்டு சொல்லுங்க.
ஆமா.
என்று சொல்லி பார்வதாதேவி இடத்திலே கேட்கக்கூடிய சமயத்தில்
ஆ
ஆ
பார்வதாதேவியானவள் என்ன சொன்னால் தெரியுமா?
என்னம்மா சொல்கின்றாள்?
பந்தடித்து விளையாடுவோம் என்று சொல்லி
சரி
ஆ
பாவை நல்லாள் பார்வதாதேவி சொல்ல அழகுடனே பந்து எப்படி விளையாடி வருகிறார்கள் தெரியுமா?
சரி.
எப்படி எப்படிம்மா?
எப்படி பந்தை எடுத்தா அடியவாரா
ஒரு ஒல்லம் ஒரு பந்தை அடிக்க ஓவியத்தால் வந்தாடிய
ஒரு ஒரு பந்தை எடுத்து உத்தமையால் பந்தாடிய
அடியவாரா
ரெண்டு ஒல்லம் ஒரு பந்தை அடிக்க
என் இளையால் வந்தாடியவாரா
இரண்டோளம் ஒரு பந்தை எடுத்து என் இளையால் பந்தாடிய வர
மூன்று ஒல்லம் ஒரு பந்தை அடிக்க மூத்தவள் வந்தாடிய
மயிலால் வந்தாடியவாரா
மூன்றோளம் ஒரு பந்தை எடுத்து மயிலுடனார் பந்தாடிய வர
நாலோல்லம் ஒரு பந்தடித்து
நாலோளம் ஒரு பந்தை எடுத்து
நாயகியார் விளையாடவே
அம்மா நாலோளம் ஒரு பந்தை எடுத்து
நாலோல்லம் ஒரு பந்தடித்து.
அம்மா நாயகியால் அடிவாரா.
இப்படியாகவே
ஆ
ஆமா.
அழகுடனே அம்மையுமே பார்வதா தேவியானவள் பந்தடித்து விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ சரி.
அப்படி பந்தடித்து விளையாடக்கூடிய சமயத்தில் பார்வதாதேவியை பார்ப்பதற்காக இங்க யார் யாரெல்லாம் வர்றாங்க தெரியுமா?
சரி.
யார் யாரெல்லாம் வருகின்றார்களம்மா?
அழகுடனே தேவலோகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் இனி பார்வதா தேவியை பார்க்கணும்
ஆ ஆமா.
ஆ
என்று சொல்லி தேவலோகத்து பெண்கள் எல்லாம் அப்படி என்ன செய்றாங்க என்று சொன்னால்,
என்ன என்ன செய்கின்றார்களம்மா?
ஆஹா
அழகுடனே அம்மையுமே பத்திரகாளியானவள் ஒரு நாள் பார்க்க வருவார்.
ஆ
ஆமா. அப்படியே வரும் பொழுது பத்திரகாளியின் கையில என்ன கொண்டு வருவாள் தெரியுமா?
சரி. ஆ என்னம்மா?
பட்டு சேலையை கொண்டு வருவாள்.
ஏன்னா மைனிக்கு வந்து பட்டு சேலை கொடுக்கறது நல்லது பாருங்க.
ஆமா.
அதான் அம்மா அழகா விலை கூடுன பட்டு இருக்கிறதுலே விலை கூடுனது 30 ரூபாய்க்கு ஒரு பட்டு சேலை அம்மா எடுத்துட்டு வர்றாங்க.
ஆ
ஆமா, 30 ரூபாய்க்கு.
அது மட்டுமல்லாமல் மேலும் அம்மையுமே பார்வதா தேவிக்கு மேலும் அங்கு என்ன விமர்சனங்கள் நடக்கிறது என்று சொன்னால்,
ஆ
என்ன என்னம்மா நடக்கின்றது?
ஆ
தோடு குலையும் இரண்டு புறமும் துளங்க
அம்மா தோடு கொலையோ இரு புறமும் தொலங்க
இதேற்ற வந்த விமலை என்று சொல்லி
வந்த வந்த சந்தை என்று சொல்லி
தேவலோகத்து பெண்கள் பார்க்க வருவார்,
அம்மா தேவலோக பெண்கள் பார்க்க வருவாரோ.
தேவேந்திரன் தேவி பார்க்க வருவாள்.